அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஜீவா. இது ஸ்ரீ தேவி துர்க்கை அம்மன் ஜோதிடர் நிலையம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு இன்றைய ராசி பலன். நவம்பர் மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு, விஸ்வாவாசு வருஷம் ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 4:31 வரை ரோகிணி நட்சத்திரம், பின்பு மிருகாசிரிச நட்சத்திரம். இன்றைய திதி இன்று பிற்பகல் 12:31 வரை திருத்திய திதி, பின்பு சதுர்த்த திதி. சந்திரா அஷ்டமம் இன்று அதிகாலை 4:31 வரை சுவாதி நட்சத்திரம், பின்பு விசாக நட்சத்திரம். சுவாதி விசாகம் நட்சத்திரம் உள்ள நண்பர்களுக்கு வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணங்கள் தவிர்க்க வேண்டும். அமிர்தி யோகம் இன்று அதிகாலை 4:31 வரை மரண யோகம், பின்பு சித்தி யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:05 மணி வரை, மாலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை நல்ல நேரம். இன்றைய ராகு காலம் யமகண்டம் குளிகை நேரம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன். மேசராசி நண்பர்களே, வேலை மற்றும் தலைமை தத்துவத்தில் சிறப்பு உண்டாக்கும். குடும்ப உறவுகளில் சில பதற்றங்கள் இருக்கலாம். ரிஷபராசி நண்பர்களுக்கு குடும்ப உறவுகள் சீராக இருக்கும். நீதிகள் முன்னேற்றங்கள் அடையக்கூடிய நாளாக அமையும். மிதுனராசி நண்பர்களுக்கு புதிய திட்டங்களும் மற்றும் சமூக செயல்களில் வெற்றி அடைய ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். கடகம் ராசி நண்பர்களுக்கு குடும்ப உறவிலில் பதற்றங்கள், பணியிடத்தில் முயற்சி செய்தால் வெற்றிகள் அடையக்கூடிய நாளாக அமையும். சிம்ம ராசி நண்பர்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் உற்சாகம் உண்டாகக்கூடிய நாள். குடும்பத்தில் நல்ல செய்திகளும் வரவேண்டிய ஒரு அமைப்புகளும் உண்டாக்கும்.
கன்னிராசி நண்பர்களுக்கு புது பாடல்கள் கற்று முன்னேற்றங்கள், நீதி விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக அமையும். துலாம் ராசி நண்பர்களுக்கு குடும்ப உறவுகள் இனிமையாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். விருச்சக ராசி நண்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அமைதி, தொழில் மற்றும் சிறப்பான ஒரு முன்னேற்றங்களும் உண்டாக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நன்மையும் தீமையும் கலந்து இரண்டும் வரக்கூடிய நாளாக அமையும். மகரம் ராசி நண்பர்களுக்கு நிகழ்வுகளில் திருப்பம் உண்டாக்கும். வீட்டில் நீண்ட காரியங்களும் நடக்காத ஒரு காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். நாட்களுக்கு பிறகு நல்ல ஒரு செய்திகளும் வரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசி நண்பர்களுக்கு குடும்பம் மற்றும் காதல் வாழ்க்கையில் அமைதி உண்டாக்கும். சந்திரா அஷ்டமும் காரணமாக ஆரோக்கியமும் குறையும். கவனமாக இருக்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமையும். மீனம் ராசி நண்பர்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு, குடும்ப உறவின் நம்பிக்கை அதிகரிக்கும். நினைத்த காரியங்களும் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். குலதெய்வ கோயில்கள் வழிபாடுகள் செய்தால் நன்றாக உங்களுக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். வாழ்க வளமுடன். இது ஸ்ரீ தேவி துர்க்கை அம்மன் ஜோதிடர் நிலையம். நான் உங்கள் ஜீவா ஜோதிடர். நன்றி, வணக்கம்.